ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் ஜனவரி 25ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மாலை 5 மணிக்கு பூச நட்சத்திரத்தில் நம் மூல பரம்பொருளான அன்னை Adhiparasakthi அவதாரமாகி வந்து நமக்கு தந்த அருட்பெரும் ஜோதி மருவூரின் தைப்பூச ஜோதி. இயற்கையே இறை என நினைவூட்டும் ஜோதி, இயற்கையின் இறையருளை இனங்காட்டும் ஜோதி, ஐம்பூதங்களை ஒன்று சேர்க்கும் ஜோதி, அக இருள் அகற்றி வெள்ளை உள்ளமாய் மாற்ற வரும் ஜோதி, நல்ல மனம் தரும் நம்பிக்கை ஜோதி, ஐம்புலன்கள் மெய்யுணர்த்தும் ஜோதி, அதுவே ஏக ஜோதி தைப்பூச ஜோதி. நம் Melmaruvathur சித்தர்பீட அதிகாரப்பூர்வ யூடியூப் சேனலில் பிரத்யேக நேரலையாக ஒளிபரப்பப்படுகிறது. அனைவரும் இணைந்திடுவீர், அன்னையின் அருளாசியை பெற்றிடுவீர்.
omsakthi. இன்று குருநாளில் Melmaruvathur Siddhar Peeda தைப்பூச ஜோதி தரிசனம் அமோக அருளை அள்ளித்தரும். அனைவரும் கலந்து கொள்க, அம்மாவின் அருள் பெறுக. குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. வெப்பத்தையும் குளிர்ச்சியையும் ஒன்றிணைக்கும் ஜோதி, இறைவனின் வடிவத்தை நினைவூட்டும் ஜோதி, இயற்கையின் இறையருளை இனங்காட்டும் ஜோதி, உள்ள இருளை உருக்கி அகற்றும் ஜோதி, கள்ள இருளை கொள்ளை கொள்ளும் ஜோதி, வெள்ளை உள்ளமாய் மாற்ற வரும் ஜோதி, நல்ல மனம் தரும் நம்பிக்கை ஜோதி, அதுவே தைப்பூச ஜோதி. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் தைப்பூச ஜோதி பெருவிழாவினை இன்று ஈரோடு மாவட்ட Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடத்தினரும் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கருவறை பணியை சுவிட்சர்லாந்து நாட்டைச் சேர்ந்த Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். omsakthi.
நாங்கள் பனைமரத்துப்பட்டியிலேருந்து வரோங்க. மன்றத்து மூலியமாக வரோம். 20 வருஷமாக நான் வரேன். அம்மா பங்காரம்மாவோடைய அருள்னால எங்களுக்கு எல்லா அருளும் கொடுப்பாங்க. நாங்கள் நினச்சது நினச்ச வாக்கில் எல்லாமே எங்களுக்கு நடக்குது. என் பேத்தி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்து இன்றைக்கி என் பேத்தி உயிரவே அம்மா காப்பாற்றி விட்டாங்க. இன்றைக்கி நான் எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் அம்மாவோடைய பணியை வந்து நாங்கள் செய்கிறோம். அம்மா பணியை செய்கிறது எங்களுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குது.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.